அன்புடன் Aachi dot com உங்களை வரவேற்கிறது. இன்றைக்கி வந்து நாட்டுக்கோழி வச்சு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக அதே சமயம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்கிறதுதான் வந்து பார்க்க போகிறோம். நாட்டுக்கோழி குழம்பு செய்கிறதுக்கு அடுப்பில் வந்து ஒரு குக்கர் வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு வந்து நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் வந்து நாட்டுக்கோழி குழம்புக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கூட ஒரு ரெண்டு பட்டை, ரெண்டு பிரிஞ்சி இலை, ஒரு நாலு கிராம்பு வந்து சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கிறேன். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு பெரிய கதை வந்து பொடுசு பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு கால் கப் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை வந்து உரித்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா சிவக்கெல்லாம் வறுக்க வேண்டியதில்லை. வெங்காயம் வந்து லைட்டாக கலர் மாறினா போதும், அந்த அளவுக்கு வதக்குனா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்குனா போதும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். நல்லா வதங்கினதுக்கப்புறமா கழுவி வச்ச நாட்டுக்கோழியை வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஒரு கிலோ அளவுக்கு நாட்டுக்கோழி வந்து எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கோழி வந்து நல்லா வதங்கணும். இந்த கோழிலேருந்து தண்ணி பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பு வந்து மிதமாகவே வச்சு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கிக்கிட்டோம். இதுக்கப்புறமா நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் வந்து சேர்க்க போகிறேன். இது கூட நான் குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ நீங்கள் வந்து அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூட குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அடுப்பு வந்து மிதமாகவே வச்சுக்கோங்க. அடி பிடிக்காமல் நல்லா கை விடாமல் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்தளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா கோழி வந்து வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து சிக்கன் வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும், அதிலே வந்து நல்லா வெந்துடும். இது வந்து நாட்டுக்கோழிங்கிறதுனால ஒரு நாலு விசில் விட்டு நான் வந்து எடுத்துக்கிறேன். அதிலே நல்லா வெந்துடும். இப்போ வந்து குக்கரை மூடி போட்டு ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ கோழி வேகிற டயத்தில் நம்ம வந்து தேங்காய் அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு கால் மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், ஒரு அஞ்சாறு முந்திரி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், கோழி வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. திருப்பி அடுப்பத்தை வச்சுட்டு இந்த கோழியை வந்து வச்சுருக்கேன். பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வந்துருச்சு. பாருங்கள், வெங்காயம்லாம் நல்லா கரைஞ்சி கோழியெல்லாம் சூப்பராக வெந்துருச்சு.
இது கூட நான் வந்து ஒரு ரெண்டு தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்துக்க போகிறேன். தக்காளி சேர்த்துட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக விட்டுக்கலாம். அதுக்குள்ளே தக்காளி வந்து ரொம்பவே நல்லா வெந்துடும். தக்காளி நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச அந்த தேங்காய் பேஸ்ட்டையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ நீங்கள் வந்து அந்தளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் குழம்பு வந்து நம்ம விட்டோம்னா சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு வந்து ரெடி ஆகிடும். பாருங்கள், சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா Aachi டாட் com மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு வந்து ரெடி. நம்ம இப்போ வந்து ஆஃப் பண்ணிடலாம். இந்த முறையில் செஞ்சு பாருங்கள், குழம்பு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப மசாலாலாம் இருக்காது. ரொம்ப சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் மைல்டாக. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.